நமக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு 10-20 நண்பர்கள் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு 2-3 நண்பர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் உண்மையாலுமே நம்ம கூட பழகிறவங்க நல்ல நண்பர்கள் தானா? நல்ல நண்பர்களை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இது உங்கள் Survey Mind channel. சரி, நல்ல நண்பர்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல் விஷயம், தவறான பாதையில் உங்களை கூட்டு போக மாட்டார். அதாவது நாம் ஏதோ தவறான விஷயங்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா உடனே வந்து ஏய் நீ செய்கிறது இதெல்லாம் தப்பு, இதை செய்யாத அப்படின்னு நல்ல விஷயங்களை சொல்லுவார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வெக்கேஷனுக்கு போகிறீங்க. அதில் ஒரு சில பேர் வந்து ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கிறவங்கன்னு வச்சுப்போம். அவங்க ஸ்மோக் பண்ணும்போது ஏ நீயும் பண்ணுடா அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போது ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, சரி அவ்வளோ தூரம் சொல்கிறானுங்க நம்ம குடிச்சு தான் பார்ப்போம் அப்படின்னு அவன் வந்து ஸ்மோக் பண்ணுற எண்ணத்துக்கே போயிடுவான். அப்போது நம்மளோட நண்பன் வந்து ஏ இதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் தப்பு, அவனுங்க ஸ்மோக் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், நீ பண்ணாத அப்படின்னு நல்ல விஷயங்களை சொல்லி உங்களை தவறான பாதையில் கூட்டு போகாமல் இருப்பார். இவங்களாம் வந்து உண்மையான நண்பர்கள். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சரக்கு சிகரெட்டு வாங்கி தரவங்க நண்பர்கள் இல்லை, அந்த கெட்ட பழக்கத்திற்கு உங்களை கூட்டு போகாமல் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் உண்மையான நண்பர்கள். அடுத்தது ரெண்டாவது விஷயம், உங்களோட தவறுகளை உடனே மன்னிச்சிடுவார். அதாவது ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் நண்பனை போட்டு நீங்கள் செமையாக திட்டிடுறீங்க, கெட்ட வார்த்தைகள் சொல்லி கூட நீங்கள் திட்டிருப்பீங்க, ஏன் கோவத்தில் கூட அடிச்சிடுறீங்க. அப்போ கூட அடுத்த நாள் வந்து உங்கள் கூட நல்லா பேசுவார், சகஜமாக பழகுவார். நீங்கள் போட்ட சண்டையை அவர் பெருசாக எடுத்துக்க மாட்டார். இதெல்லாம் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான். உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் சீரியஸாக எடுத்துக்காம அதை கூட நல்லா ஜாலியாக எடுத்துப்பார். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, இன்னைக்கு கண்டபடி அடிச்சுப்பாங்க, திட்டிப்பாங்க, ஏன் சண்டை கூட போட்டிருப்பாங்க. ஆனால் அடுத்த நாள் எப்பயும் போல் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். அடுத்தது மூணாவது விஷயம், உங்களுடைய ஸ்டேட்டஸ் பார்த்து பழக மாட்டாங்க. அதாவது நீங்கள் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட சகஜமாக பழகுவாங்க. அவங்க எங்கே போனாலும் உங்களையும் கூட்டு போக ஆசைப்படுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து படத்துக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டாங்க. உடனே அவங்க நம்மளையும் கூப்பிடுவாங்க, வாடா படத்துக்கு போகலான்னு. உடனே நம்ம என்ன செய்வோம், இல்லை என்கிட்ட அவ்வளோவா காசு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு உடனே நம்ம நண்பன் சொல்லுவார், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடா, நான் டிக்கெட் போட்டுக்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்லுவார். அதாவது எங்கே போனாலும் நம்ம ஃப்ரெண்டு நம்ம கூட வரணும் அப்படின்னு நினைப்பார். நீங்கள் உதவி கேட்டால் கூட அவரால் முடிஞ்ச உதவியும் அவர் செய்வார். அதே மாதிரி உங்களை சில நேரங்களை ஏமாற்ற நினைக்க மாட்டார். ஒரு சில விஷயங்களுக்கு வேணால் அவரே உங்களை ஏமாற்றிருக்கலாம், ஆனால் எப்பயுமே உங்களை ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு உண்மைகளை சொல்லுவார்.
அடுத்தது நாலாவது விஷயம், உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முயற்சி செய்வார். அதாவது இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நல்லா ஆக்டிங் பண்ணுவீங்க அப்படின்னா உடனே அவர் என்ன செய்வார்னா, சரி நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம், அதில் நீ நடி அப்படின்னு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த அவர் முயற்சி செய்வார். அதே மாதிரி உங்களோட திறமைகளையும் மற்றவங்க கிட்ட போய் சொல்லுவார். உங்களுக்கு திறமை இருக்கிறதுனால அவர் பொறாமப்பட்டு அவர் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்க மாட்டார். கண்டிப்பாக அவர் உதவி செய்வார். எந்த ஒரு பொறாமையும் படாமல் உதவி செய்வார். அதே மாதிரி உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்காம உங்களுக்காக அவர் உதவி செய்வார். அடுத்தது அஞ்சாவது விஷயம், உங்களோட பிரச்சனைகளை அவர் முழுமையாக கேட்பார். அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வு தேடிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் கிடைக்கல. உடனே நீங்கள் சரி அந்த பிரச்சனையை நம்ம நண்பர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போகிறீங்க. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் சொல்கிற பிரச்சனையை சரியாக காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் அதை பற்றி எதுவும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் உண்மையான நண்பன்கிட்ட போய் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் பிரச்சனையை முழுமையாக காது கொடுத்து கேட்பார். அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை அவர் சைட்லேருந்து அவர் யோசிப்பார். அவரால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்ய நினைப்பார். உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ண அவர் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வார். அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் லாஸ் ஆகி மொத்தமாக தன்னம்பிக்கையை இழந்து உக்காந்துருக்கீங்க. அப்போது உங்கள் நண்பர் வந்து அதிகமான அளவில் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து நீ செய்ய பார்த்துக்கலாம், மறுபடியும் முயற்சி பண்ணு அப்படின்னு தன்னம்பிக்கையான வார்த்தைகளை அவர் சொல்லுவார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுப்பாரு. அதாவது நீங்கள் எப்போல்லாம் நெகட்டிவ் மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ அப்போல்லாம் அவர் வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக மாற்றிடுவார். இன்னும் இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் எழுத போயிட்டுருக்கோம். அப்போ நீங்கள் புலம்பிகிட்டே போயிட்டுருக்கீங்க, ஐயோ நான் வேறு எதுவுமே படிக்கல, ஃபெயில் ஆயிடுவேணும்னு பயமாக இருக்குடா அப்படின்னு உங்கள் நண்பர்கிட்ட சொல்கிறீங்க. உடனே உங்கள் நண்பன் சொல்லுவான், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, விட்றா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவார். அதுவே வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கும், ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை நமக்கு கொண்டு வரும். இப்போ நான் சொன்ன இந்த 5 விஷயங்களும் உங்கள் நண்பன்கிட்ட இருந்துச்சுன்னா உண்மையாலுமே நீங்கள் சந்தோஷப்படணும். ஏன்னா இந்த 5 விஷயங்களும் இருக்கிற ஒரு நண்பன் எப்பயுமே உங்களை நல்ல வழியில தான் கூட்டு போவார். சரி, நான் வந்து நல்ல நண்பன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது போலியான நண்பர்களை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே அது சம்மந்தமாக நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.